Sky Tamil நேயர்களுக்கு வணக்கம். உறைந்து போகும் இரத்தமும் உயிரோட்டம் பெற்றிடும். உரியவருக்கு நாம் கொடுத்தால் உயிர் தந்து காத்திடும். தாய் தந்த நம் உயிரை நாமும் இரத்த தானம் செய்து தாயாக உயிர் காப்போம். இது Puttalam Association Qatar மற்றும் Y S F, O Z Q, Zahirians F C, Qatar Casmoria, Silent Volunteers, Qatar Lions உடன் இணைந்து ஹமத் மருத்துவமனை இரத்த தான நிலையத்துடன் இணைந்து நடத்தும் மாபெரும் இரத்த தான நிகழ்வு. இது வர்ற வெள்ளிக்கிழமை, அதாவது நாளை மறுநாள் மே இருபத்தி நான்கு அன்று மதியம் இரண்டு மணி முதல் மாலை ஆறு முப்பது மணி வரை தேசிய கத்தார் இரத்த தான மையத்தில் சிறப்பாக நடைபெற இருக்கிறது. இதில் ஆண்கள், பெண்கள் என்று நீங்கள் அனைவரும் கலந்து கொண்டு உங்கள் இரத்தத்தை தானம் செய்யலாம். உதிரம் கொடுத்து உயிர் காப்போம், நம் ஆரோக்கியத்தையும் பேணி காப்போம்.